2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்குள் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என்ற நம்பிக்கை உள்ளதாக ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்க மாநில தலைவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அரியலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அரியலூர் மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்க பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் சின்னசாமி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஓய்வூதியம் பெறும் அனைவருக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியமாக 9000 வழங்கிட வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், பல்வேறு அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்களை தகுதியான நபர்களை கொண்டு நிரப்பியிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் மாநில தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்க மாநில தலைவர் மாணிக்கம் பேசும்போது, நம் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகள் நீண்ட காலமாக வலியுறுத்தப்பட்டு வருகின்றன. அதில் ஒன்று புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது குறித்து பலமுறை முதலமைச்சர் மற்றும் அதிகாரிகளிடம் மனு அளித்துள்ளோம். இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காதது வருத்தம் அளிக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் கூறினார். நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்க மாநில, மாவட்ட நிர்வாக, ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் ஓய்வு பெற்ற அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கூறியிருக்கிறார். இதுவும் நம்ம வந்து என்ன கேள்விப்படுறோம்னா, 2026 எலெக்ஷனுக்கு முன்னாலே அவர் அதை அறிவிப்பார் என்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது. எனவே அந்த கோரிக்கையும் நாம் வென்றெடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனெனில்